காரைக்குடி மக்களுடைய ஜீவாதார ஊற்றாக இருக்கக்கூடிய சம்பை ஊற்றை சில தனியாரிடமிருந்து மீட்டு நம்முடைய தலைமுறைக்கு ஒப்படைப்பதற்கான போர்க்களத்திலே நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த களத்தின் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த அறைகூவல் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய பழனி பாபா பேருடைய மாநில செயலாளர் நௌசாத் அலிகான் அவர்களே, முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அபுபக்கர் சித்திக் அவர்களே, மாவட்ட பொருளாளர் ராஜா முகமது அவர்களே, மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர் ஏ.பி. சதீஷ்குமார் அவர்களே, பகல் நிலா பாலு அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று இந்த சம்பை ஊற்றினுடைய அதை மீட்க வேண்டிய தேவை குறித்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மக்கள் மன்றத்தினுடைய தலைவர் சாமி ராஜ்குமார் அவர்களே, எனக்கு முன்பு பேசி உரையாற்றி காவல்துறையுடைய அத்துமீறலை கண்டித்து அமர்ந்திருக்கக்கூடிய தமிழர் விடியல் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இளமாறன் அவர்களே, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் சண்முகராஜா, யூசுப் ராஜா, முகமது இஸ்மாயில் உள்ளிட்ட நிர்வாகிகளே, வழக்கறிஞர் மனோஜ் கிஷோர் அவர்களே, எனக்கு பின்பு உரையாற்றிருக்கக்கூடிய தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையுடைய தலைவர் SR Pandian அவர்களே, மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, தொடர்ந்து யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் என்று சம்பை ஊற்று மீட்பு போராட்டத்திலே தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு தம்முடைய இயக்கத்தையும் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அல்ஹாஜ் பழனி பாபா அவருடைய அரசியல் வாரிசு கொள்கை முழக்க தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் KM Sharif அவர்களே, இறுதியாக நன்றி சொல்லக்கூடிய நகர செயலாளர் விஜயகுமார் உள்ளிட்ட இந்த நிகழ்விலே பங்கேற்றக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோழர்களே, இந்த பொதுக்கூட்டத்தின் வழியாக செவிமடுத்து இந்த கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று அல்லது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனமான தமிழ் உறவுகளே, வணிகர் பெருங்குடி மக்களே, உளவுத்துறை அதிகாரிகளே, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்குடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல்ல மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கோபமா, என்ன தீவிரவாதி இப்ப இல்லை, நேற்று இல்லை, என்னைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க. இது எங்க ஊர் மாவட்டம், இந்த பக்கத்துல வட மாவட்டம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. காரைக்குடி பக்கம்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். காரைக்குடி மாவட்டத்தில இருந்தும் என்ன குழந்தை அரசுன்னு போட்டு, அது கூட அண்ணன் சொன்னாரு, என்ன குழந்தை அரசுன்னு போட்டிருக்க, பச்சை பிள்ளையும் போட்டுப்பா தீவிரவாதின்னு சொல்றாங்கப்பா அப்படின்னாரு. அதனால எனக்கு வந்து உங்க மேல எனக்கு கோபம்லாம் கிடையாது. ஏன்னா உங்களை இயக்கிறது எதுன்னு எங்களுக்கு தான் தெரியும். தோழர் இளமாறன் ரொம்ப அழகா சொன்னாரு. தோழர் ராஜகுமார் சொல்லியிருக்க, இன்னும் வரப்போற தோழர்கள் தெளிவா சொல்ல இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஜீவாதாரமான ஊற்று இந்த நாட்டுல, இந்த உலகத்துல, பூமி பந்துல நீருக்காகத்தான் இப்பொழுது மிகப்பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பெட்ரோலுக்காக நடக்கிறது, அடுத்தது காத்துக்காக சண்டை போட போறான். அதுல மனுஷன் உயிரோட இருந்து சண்டை போடணும்னா அது உயிரோட இருப்பதற்கு தண்ணீர் தேவை. சிவபெருமானுடைய தலையில கங்காதேவியை வந்து இருக்கிறான். பார்வதி என்பவர் மனைவியாகவும் இன்னொரு மனைவியை சடாமுடிக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டான்னு கூட சொல்லுவாங்க. அது எப்படியோ இருந்துட்டு போடும். ஆனால் அந்த கங்கை நீர் என்பது அந்த கங்காதேவியை வணங்குகிற இந்துக்கள் அவர்களுடைய புராண கதைகளில சொல்லப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய இறை நம்பிக்கை உள்ள ஒரு நதியாக அது இருக்கிறது, நீராக இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு ஜம்ஜம் நதி என்கிற ஊற்று என்கிற அது ஒரு புண்ணிய தலமாகவே இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நதிநீர் இருக்கிறது. நைல் நதியிலிருந்து, காவிரியிலிருந்து, உலகின் பல யூப்ரத்தஸ் நதியிலிருந்து எத்தனையோ பார்த்துருக்கோம் வரலாற்றுல, எத்தியோப்பியாவில் ஓடுற நதி வரைக்கும். ஆனால் சில நதிகள் பொய்த்து போய்விட்டன. அவனுக்கு தான் தெரியும் தண்ணி இல்லைன்னா என்னன்னு. நீராதாரம் இன்றி இன்றைக்கு உணவு உற்பத்தி இல்லாமல் அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லது உயிர் வாழ்வதற்கே வழி இல்லாமல் இருப்பவனுக்கு தான் தண்ணியோடைய அந்த நீர் ஆதாரம் என்பதை பற்றி தெரியும். அதுதான் ஜீவ ஆதாரம். ஜீவ என்ன உயிர், அந்த உயிர் ஆதாரம் என்பதை அவனுக்கு தான் தெரியும். இப்ப சொல்றதுனால அவன் எவ்வளவு கத்துனாலும் உங்களுக்கு தெரியாது. இப்ப காவிரியில தண்ணீர் விட மறுக்கிறான்.
சித்தராமையா ஆண்டாலும் சரி, அல்லது பாஜகவை ஆண்டவர்கள் யாரா இருந்தாலும் சரி, ஒரு சொட்டு தண்ணீர் நான் தரமாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். காவிரியும் இல்ல, காவிரியில கூட்டு குடிநீர் திட்டத்தின் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் குடிக்கிறதுக்கு 19 மாவட்டத்துக்கு காவிரி குடிநீர் ஆதாரமாக இருக்கிறது. காட்டுமன்னார் கோயிலில் இருக்கக்கூடிய புழல் ஏரியிலே, காட்டுமன்னார் கோயிலில் இருக்கக்கூடிய வெள்ளிங்டன் ஏரியிலிருந்து போகுது, தண்ணி இல்ல. அடுத்தது கேள்விக்குறியா இருக்கிற நேரத்தில் ஏதோ மழை பெஞ்சு தப்பிச்சிருக்கு. அனைத்து கட்சி கூட்டி முடிவெடுத்து அடுத்த படி எடுத்து வைக்கிறதுக்குள்ள ஏதோ இப்ப மழை பெஞ்சனால தப்பிச்சுட்டாங்க. ஒரு சொட்டு தண்ணி தரமாட்டேன்னு சொல்றான். ஏன் நாங்களும் அடுத்து என்ன செய்ய போறோன்ற கேள்வி எழுது. டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவங்களுடைய வாழ்வாதாரம் விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய கூலி விவசாயிகள். எனவே அந்த விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய விவசாயிகள் அல்லது கூலி விவசாயிகள் அல்லது இதர 19 மாவட்டம் அந்த காவிரியை நம்பி இருக்கிறது. காவிரி போய்த்து போச்சு. ஆனா காரைக்குடிக்கு என்பது இயற்கை கொடுத்த வரமாக இருப்பது சம்பை ஊற்று என்கிற இயற்கையாகவே ஒரு ஊற்று இருக்கிறது. இயற்கையாகவே கிடைத்த கொடை, வேற எங்கேயும் இப்படி கிடைக்கல. இறைவன் வழிபாட்டு முறையில் இருக்கக்கூடியவர்கள் கங்கை என்கிற கங்கா நதி சிவனுடைய ஜடாமுடிக்குள் இருக்கிறது என்று சொன்னால், அந்த சிவனுடைய தலமாக இருக்கக்கூடிய சிவகங்கையில் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த காரைக்குடியில் ஒரு இயற்கையான ஊற்று இருக்கிறது. ஜீவ ஊற்றாக இருக்கிறது, வற்றாத ஊற்றாக இதுவரை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த கோவிலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அந்த இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த சம்பை ஊற்று ஒரு வற்றாத ஊற்றாக இருந்தாலும் அந்த தண்ணீர் இன்றைக்கு கெட்டு போயிருக்கிறது என்று சொன்னால், அது தமிழ்நாடு கெமிக்கல் கம்பெனி வழியாக அது உருவாக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு அது ஒரு தனியார் நிறுவனத்துமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ராமச்சந்திர உடையாருக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு இன்னைக்கு அந்த நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தகவல் அறிய சட்டத்துல போட்டு கேட்டிருக்காங்க, நௌசாத் அலி கேட்டிருக்காரு. ஏற்கனவே பழ கருப்பையா உள்ளிட்ட NR Saminathan உள்ளிட்ட பலர் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னதாக போராடி இருக்கிறார். அன்பிற்குரிய தோழர் ராஜ்குமார் உள்ளிட்ட அடுத்து வந்த தலைமுறை தலைவர்கள் தொடர்ந்து போராடி இருக்கிறார்கள், இப்பொழுதும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கேட்டிருக்கிற அந்த தகவலின் அடிப்படையில இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து எல்லாமே முரண்பாடா இருக்கு. தண்ணி அங்க எடுக்கிறாங்களான்னு அரசுல கேட்டா எடுக்கலன்றாங்க. ஆனா ஆண்டொன்றுக்கு 12,000 ரூபாய் குவாடு வாட்டர் போர்டுக்கு அவங்க பணம் கட்டுறாங்க. தண்ணி எடுக்காததுக்கு எதுக்கு பணம் கட்டுறீங்க?
தண்ணி எடுக்கலன்னு அதிகாரிகள் கொடுக்குறீங்க. ஆனா கம்பெனியுடைய வரவு செலவுல 12,000 ரூபாய் டுவாடிக்கு வாட்டர் போர்டுக்கு கட்டுறீங்க. யார் கட்டுறா? அந்த தமிழ்நாடு கெமிக்கல் கம்பெனி சார்பா இருக்கக்கூடிய அந்த கம்பெனி சார்பாக கட்டப்படுகிறது. எப்படி இந்த கேள்வி? அந்த சம்பை ஊற்று இருக்கக்கூடிய அந்த அந்த ஊற்றை அதுல இருக்கக்கூடிய தண்ணீர் இன்னைக்கு காரைக்குடிக்கு போதாதுன்னு திருப்பத்தூருக்கு கொடுத்தா கொடுக்க முடியாதுன்னு எழுந்து போராடினீங்களே, இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தர முடியாதுன்னு, மக்களுக்கு குடிக்க தர முடியாதுன்னு எழுந்து போராடின போராட்டம் காரைக்குடி வரலாற்றிலேயே மிகப்பெரிய போராட்டம் என்பது சம்பை ஊற்றை காப்பாற்றுவதற்காக நடத்தப்பட்ட போராட்டம் தான். காரைக்குடி முழுவதும் இருக்கக்கூடிய, இந்த நகரம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டன. ஒவ்வொரு வீட்டிலும் கொடியேற்றப்பட்டது, கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. அனைத்து அரசியல் கட்சிகளும் வீதிக்கு வந்தார்கள், மக்கள் வீதிக்கு வந்தார்கள். ஏன் இப்பொழுது வரவில்லை? திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தமிழன் குடிப்பதற்கு, குடிநீருக்காக தடுத்த இந்த காரைக்குடி மக்கள் ஏன் இப்பொழுது தடுக்க தவறுகிறார்கள்? மனசாட்சியோட பேச வேண்டாமா? ஏறக்குறைய அந்த கேட்டிருக்க தகவல் இப்பதான் நான் படிச்சு பார்த்தேன். 10 லிட்டர் தண்ணி இருந்தாதான் அந்த SO2 என்று சொல்லக்கூடிய சல்பர் ஆக்சைடு வழியா கிடைக்கக்கூடிய அந்த மூலப்பொருள்களை ஒரு 10 லிட்டர் இருந்தாதான் 1 லிட்டர் தயாரிக்க முடியும். ஆண்டு ஒன்றுக்கு எவ்வளவு ஏற்றுமதி செய்யப்படுகிறது அந்த மூலப்பொருள் என்று கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கும் பதில் அளிச்சிருக்காங்க. அந்த பதில்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெட்ரிக் டன், எத்தனை மெட்ரிக் டன்னு? ஏறக்குறைய 15,000 மெட்ரிக் டன் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இல்ல, 10,000 metric ton sulphur hydro sulphate, sodium hydro sulphate மட்டும் 10,000 மெட்ரிக் டன். லிக்விட் சல்பர் டை ஆக்சைடு அது ஏறக்குறைய 4,950 மெட்ரிக் டன். ஒரு மெட்ரிக் டன் 1 லிட்டர் தயாரிப்பதற்கு 10 லிட்டர் தேவை. 1 கிலோ எடுக்கணும்னா 10 லிட்டர் தேவை என்றால் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுக்கிறாங்கன்னு தோராயமா கணக்கு பண்ணா 6 லட்சம் லிட்டர் தண்ணீரிலிருந்து 10 லட்சம் லிட்டர் தண்ணீர் ஒரு நாள் ஒன்றுக்கு எடுக்கப்படுது. ஆனா நான் இங்க போய் இந்த மேடையில வாங்கிட்டு வந்து குடிக்கிறதுக்கு வாங்கி வச்சிருக்கேன். டப்பா தண்ணி 25 ரூபா, ஒரு லிட்டர் 25 ரூபா. அந்த கம்பெனி எவ்வளவு கட்டுது?
இத்தனை ஆயிரம் லிட்டர் ஒரு நாளைக்கு 10 லட்சம் லிட்டர் தோராயமாக 6.5 லட்சம் லிட்டரிலிருந்து 10 லட்சம் லிட்டர் தோராயமாக தண்ணீர் எடுக்கப்படுகிறது. நான் குடிப்பதற்கு காரைக்குடியில பிறந்த என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள், சொந்த பந்தங்கள், ரத்த உறவுகள், இங்க இருக்கக்கூடிய தமிழ் மண்ணை சேர்ந்த அந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தண்ணியை வாங்கி குடிப்பதற்கு ஒரு லிட்டருக்கு 25,000 செலவு பண்றோம். ஊழல் எங்கெல்லாம் இருக்குன்னு பாரு. ஏன் போலீஸுக்கு பதறுது? ஏன் காவல்துறையினுடைய அனைத்து மட்டத்திலும் இருந்து ஏன் பதறுகிறார்கள்? வேற ஒண்ணு இல்லை, இதுதான் காரணம். இன்னொரு செய்தியாளர் இருக்குது, முதல்ல என்னென்னலாம் தயாரிக்கிறாங்க அப்படின்ற கேள்வி. நான் போலீஸ் திட்டம் நினைச்சு வந்தேன், தோழர் போட்டு ஊறி ஊறி உரிச்சிட்டார். நம்ம இதுக்கு மேல பேசிட்டலன்னு நம்ம அது வேண்டாம், அவர் ஒரு இதுல முடிச்சிட்டார், அதை விட்டுட்டேன். என்னென்ன தயாரிக்கிறாங்க அப்படின்றத பார்த்தா sodium hydro sulphate, liquid sulphur dioxide, sodium formate, methanol, soda ash, sulphur, இன்னும் 2-3 போட்டிருக்கு. எனக்கு படிக்கவே தெரியல, நானே வந்து விலங்கியல் படிச்ச வேதியியல் துணைப்பாடம் அவ்வளவு எடுக்கிறான். இது அரசுக்கு தெரியாதா? அரசாங்கத்துக்கு தெரியாதா? இந்த தண்ணி கெட்டு போயிருக்குது. இந்த தண்ணி எடுப்பதனால் நாளைக்கு என்னுடைய அடுத்த தலைமுறை ஒரு டப்பா தண்ணி தாகம் தீர்ப்பதற்கு சுத்தமான தண்ணீர் இல்லாமல் நிற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள் என்பதற்காகத்தான் விதணிக்கிறோம். தோழர் சொன்ன மாதிரி 50 லட்சம் 1 லட்சம் வரைக்கும் வாங்கிட்டு இருக்கவங்க யாரான்னு எங்களுக்கு தெரியும். 40 ஆண்டு காலமாக இந்த சட்டமன்றத்திலே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினராக 40 ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வருகிறார்கள். இப்பொழுது கூட காரைக்குடிக்கு உட்பட்ட இந்த சட்டமன்றத்தினுடைய தொகுதி செயலராக இருக்கக்கூடியவர் மாங்குடி என்பவர் எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவர் என்னவா இருந்தாரு? இந்த சம்பை ஊற்று இருக்கக்கூடிய ஊராட்சியாக இருக்கக்கூடிய கோவிலூர் ஊராட்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து அதன் வழியா பெற்ற லாபத்தின் வழியாகத்தான் செலவு செஞ்சு காங்கிரஸ் கட்சியவே விலைக்கு வாங்கி, கூட்டணி கட்சியிலே இருக்கவங்களையும் விலைக்கு வாங்கி சட்டமன்றத்தை இந்த தொகுதியை வாங்கி இந்த தொகுதியில நின்று வெற்றி பெறுவதற்கு மூல ஆதாரம் அவருக்கு செலவு செய்ய எங்கே வந்து. இப்பயும் பாருங்க, அந்த ஊராட்சியை விட்டு கொடுக்காம அவருடைய துணைவியாரைத்தான் அங்கே ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்க வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது சம்பை ஊற்று மட்டும் இல்ல, இவங்களுக்கெல்லாம் பணம் ஊறுகிற ஊற்றாக இருக்கிறது. இந்த தொழிற்சாலை எல்லோரையும் பிரித்தாளுகிறது. அந்த தொழில் நிறுவனம் எல்லோரையும் பிரித்தாளுகிறது. அதுல யாரு மடங்காதவர்னா, மடங்காம தொழிற்சாலைக்கு அவருடைய ஆசை வார்த்தைக்கு, அவருடைய பண பகட்டுக்கு மயங்காதவர்கள் ஒரு சில பேர், தோழர் ராஜ்குமார் உள்ளிட்ட ஒரு சில பேர் மயங்காத ஒரு அரசியல் இயக்கம் இருக்குன்னு சொன்னா அதுதான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி. எனவே தான் அண்ணன் KM Sharif அவர்கள் காரைக்குடி மக்களுடைய உரிமைக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கிறார். இது பழனி பாபாட்டிருந்து வந்த அரசியல் ரத்தம். அவ்வளவு சீக்கிரம் இது வந்து விட்டு கொடுத்துட மாட்டாங்க. அதை விட யாரு விட்டாலும் விடாட்டினாலும் நௌசாத் என்கிற ஒரு மனுஷர் விட வாய்ப்பே இல்லை. அண்ணா அமைதியா இருந்தா கூட சரி, விட மாட்டேன். நான் அவர்கிட்ட பார்த்த வரைக்கும் அவர் இந்த சமூகத்திற்கு நாளைக்கு யாரும் இவருக்கு செலவழிக்கிறாங்களோ இல்லையோ, அவர் பாராட்டுறாங்களோ இல்லையோ, ஆனா வரலாற்றுல மறைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய வரலாற்று கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய இயக்கமாக தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி இருக்கிறது. தலைவர் அண்ணன் KM Sharif இருக்கிறார். அன்பிற்குரிய தோழர் நௌசாத் அலி அவர்கள் அதை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் முரண்பாடா இருக்கு. பம்பு அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தாண்டி போட்டிருக்கிறான், கீழ் வழியா உறிஞ்சுறான். அதானி அம்பானி எப்படி இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கு சொந்தமான இடத்துல அடியில போய் கொலா போட்டு கப்ளிங் போட்டு எப்படி உறிஞ்சி எடுத்தானோ, அதுக்கு எப்படி பணம் கட்ட சொல்லி நீதிமன்ற உத்தரவு போட்டு அது அவருடைய செல்வாக்கினால் எப்படி மீறினார்களோ அதே மாதிரி இந்த நிறுவனமும் இன்றைக்கு கீழே 5 கிலோமீட்டர் கீழே தொலை போட்டு கீழ் வழியா இன்றைக்கு அந்த இடத்துல தண்ணீரை எடுத்து அந்த நிறுவனத்தை இயக்கி கொண்டிருக்கிறார். அந்த சல்பருடைய வடிவம் எப்படி இருக்குன்னா வெள்ளையா இருக்கும், கொஞ்சம் கலங்கடலா இருக்கும், அது மாறும், தன்மை மாறும், நாற்றம் அடிக்கும், அழுகிய முட்டை போல நாற்றம் அடிக்கும். சம்பை ஊத்தி எடுக்கிற பக்கம் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் ஃபேக்டரி பக்கம் நீங்க போய் பாருங்க, போய் பாருங்க, போய் பாருங்க. அரிப்பு வரும், தோல் வியாதி வரும், மூளை காய்ச்சல் வரும், இதய உறுப்பு பாதிக்கப்படும், கல்லீரல் மண்ணீரல், அந்த தண்ணியை குடிக்கிற உடம்புல அத்தனை வியாதி வரும். அதுக்கு ஆதாரம் இருக்கு. இந்த தயாரிக்கப்படுகிற மூலப்பொருட்கள் எல்லாம் என்னென்ன விளைவை ஏற்படுத்தும் என்று அதையும் கேட்டு வாங்கி வச்சிருக்காரு. அது உடம்புல என்னென்ன விளைவை ஏற்படுத்தும் இருக்கு. காரைக்குடி மக்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக நின்று போராடி கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தை நாம் விட்டுவிட முடியாது. எனவே தான் இந்த போராட்டத்தை ஆதரித்து நாங்கள் அனைவரும் நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா 1974ல உருவாக்கப்பட்ட அந்த கம்பெனி இதுவரைக்கும் சம்பாதிச்சிருக்கிற சம்பாத்தியமே பல லட்சம் கோடி ரூபாய், பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அது சம்பாதிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் வந்து தொடங்கி வச்சுட்டு அதை தூங்கிட்டாரு. ஜானகியம்மா பேர்ல அது மாற்றப்பட்டு அது இன்னைக்கு உடையார் கையில இருக்குது. இதையெல்லாம் நாம் மக்கள் மத்தியில் மீண்டும் எடுத்து செல்வதற்கான காரணம் இதுதான். மொத்தம் 1.6 லட்சம் 13 கிலோமீட்டர் கிலோமீட்டர் தான் சுத்தளவு இருக்கு இந்த காரைக்குடியோட மொத்த பகுதி. அதுல கிட்டத்தட்ட 34 கண்மாய், 16 அகண்ட கால்வாய் உள்ளிட்ட இவை அனைத்திற்கு இந்த கால்வாயெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு 5 கிலோமீட்டர் அளவுக்கு சுற்று கிலோமீட்டர் அளவுக்கு உள்ளதெல்லாம் அதுக்குள்ள போயிடுது. கண்மாய், கால்வாய், ஏரி, வாய்க்கா, வரப்பு எல்லாம் அதுக்குள்ள வந்துடுது. அதை குறிப்பா ஒரு 5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அளவுல தான் காரைக்குடி நகரம் இந்த வாழ்விடமாக இருக்குது. இன்னொரு 5 கிலோமீட்டர் சுற்றளவு பரப்புள்ள உள்ளது பொது இடமா, மானவார தரிசாகவும் அரசாங்கத்துக்கு சொந்தமான இடங்களாகவும் இருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஏறக்குறைய இந்த மக்கள் பெரும்பான்மையாக பயன்படுத்தக்கூடிய இந்த குடிநீர் ஆதாரத்தை இழந்துவிட்டு நாம் ஒருபோதும் அடுத்த தலைமுறை பாதுகாத்து விட முடியாது. இது வெறும் ஊற்று தண்ணி என்கிற தண்ணீர் பிரச்சனை அல்ல, இது வாழ்வின் உயிராதார பிரச்சனை என்பதை காரைக்குடி மக்கள் மறந்துட வேண்டாம் என்று இந்த நேரத்தில் பதறுது. இந்த தரவுகளை பார்த்தா பதறுது எனக்கு. ஏன்னா எங்களுக்கு தான் பதறுது. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க யாருக்கும் பதறல. இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்த நகர்மன்ற தலைவராக இருக்கட்டும், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், வார்டு கவுன்சிலர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், இவங்களுக்கு யாருக்கும் தெரியல. இது மாமன்ற உறுப்பினர் அவரை மாற்றணுன்றாங்க. வரி பாக்கி ஏற்கனவே இருக்கு. இதை எப்படி மாற்றி இதை எப்படி செய்ய போறீங்கன்ற கேள்விக்கு இது வரைக்கும் விடை தெரியல. அதிகாரிகள் சொல்லுவதற்கும் அங்க இருக்கிறதுக்கும் முரண்பாடா இருக்குது. பட்டா போட்டு வித்துக்கிட்டே இருக்கிறான். அங்க வீடு கட்டக்கூடாது, எலக்ட்ரிசிட்டி கொடுக்க கூடாது, அந்த சம்பை ஊற்றை பாதுகாக்க வேண்டும் என்று நீதிமன்றம் வழிகாட்டி இருக்கிறது. ஆனால் அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை குப்பையில போட்டு மிதிக்கிற ஒரே ஆளு இங்க இருக்கக்கூடிய நகராட்சி, ஊராட்சி, காவல்துறை. துணிவில்லை. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேச வேண்டிய பேச்சு, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் பேசணும், எதிர்கட்சியில் இருக்கிறவங்க பேசணும். இந்த பிசிறு உசுறு மசுறுன்னு பேசக்கூடியவங்க எங்க போறாங்கன்ற கேள்வியை தம்பி கேட்டாங்க. இப்படித்தான் இருக்கிறது.
ஆனால் யார் பேசுறாங்களோ பேசலையோ, இந்த பிரச்சனையை நாங்க விட்டுட்டு தேட மாட்டோம் என்கிற அடிப்படையில் தொடர்ந்து போராடிட்டு கொண்டிருக்காங்க. சட்டப்பூர்வமா போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் மத்தியில அதை பேசுறதுக்கு நாங்க நிக்கிறோம். நாங்க போலீஸ் திட்டுன்னு அவசியம் இருக்கா? இளமாறன் எங்க இருந்து வராரு? அவர் பழனி கோவையில இருந்து வராரு. அவர் ஏன் உங்களை பேசணும்? காரைக்குடியில இருக்க போலீஸுக்கு அவருக்கு ஏதாவது பிரச்சனையா? என்ன பிரச்சனை இருக்கு? போலீஸ் திட்டுன்னு எங்களுக்கு அவசியம் இல்லையே. ஆனா தீவிரவாதினா அவரை யாருன்னு குழந்தை அரசன் கூட பேர் எழுதுல, குழந்தை அரசன் எழுதியிருக்க, குழந்தை அரசன் யாருன்னே தெரியல, பேரே ஒழுங்கா எழுத தெரியல. என்ன பத்தி இப்படி ஜாதி உனக்கு தெரியும்? நான் கேள்வி கேட்ட நிறைய இருக்கும். தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் தொடர்ந்து நாளைக்கு இன்னைக்கு காலையில மதுரையில போராட்டம், நாளைக்கு வேற ஒரு ஊரு, நாளை மறுநாள் திருச்சி, இப்படி வரிசையா போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கோம். மக்களுக்கான பிரச்சனை தான் நின்றுட்டு இருக்கோம். அப்ப நிற்கக்கூடிய எங்களை நீங்க தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடிய அவசியம் என்ன? அந்த தேவை என்ன? நீதிமன்றத்தின் வழியா போய் வழக்குக்கு உத்தரவு வாங்கி பொதுக்கூட்டம் நடத்துறோம். உங்களுக்கு தான் சிக்கலா இருக்கு. யாரோ தடையா இருக்காங்க, மேலிருந்து அழுத்தம் வருது. அந்த அழுத்தத்திற்கு உங்களுக்கு உத்தரவு இசைவு தெரிஞ்சிட்டீங்க, எங்களுக்கு உத்தரவு தர முடியல. அதுக்கப்புறம் தான் நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிமன்றத்துக்கு போய் உத்தரவு பெற்று வந்த பிறகு அதற்கு பிறகு நீ கொடுக்க மாட்டீங்கன்னா உங்க தான் நீங்க தான் சந்தேகத்து வளையத்தில் மிக முக்கியமா இருக்கு. யார் சொல்றா சொல்லுங்க. அப்ப ஒரு லிட்டர் தண்ணி பாட்டிலுக்கு நான் 25 ரூபாய் பணம் கொடுத்து வாங்கி குடிச்சுக்கிறேன். பல லட்சம் லிட்டர் தண்ணி எடுத்து அதுல ஆதாயம் பெற்று அதுல அந்த கெமிக்கல் ஃபேக்டரியில நான் ஏற்கனவே சொன்ன அந்த உற்பத்தி பொருளை மூலப்பொருளை உற்பத்தி செஞ்சு German, France, Ilangai, Pakistan, America என்று பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சம்பாதிக்கிற ஒருவனுக்கு எதுக்கு போகணும் துணை? எதுக்கு போகணும்? எங்களுடைய உரிமை பிரச்சனை. இத பாஜக காரன் கேட்க மாட்டான். தேசிய தேசியன்னு பேசுவான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காரைக்குடியில் இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேச மாட்டியா? எங்க போன? தமிழ்நாட்டுல திமுக ஆளுது, அதிமுக என்ன பண்ணுது? தூங்கிக்கிட்டு இருக்கா. எடப்பாடி என்ன செய்கிறார்? எடப்பாடியை எதிர்த்து நின்று கொண்டிருக்கக்கூடிய டிடிவி தினகரனா இருக்கட்டும், சசிகலா அம்மையாரா இருக்கட்டும், இன்னும் தமிழ்நாட்டில் கூட ஏனைய கட்சி யாரா இருக்கட்டும், ஏன் பேச வரல? நாளைக்கு முதல்வர் கனவுல இருக்கக்கூடியவர்கள் ஏன் பேசவில்லை? இது மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. ஒண்ணு தெரிஞ்சுங்க, எங்க சொந்த பணத்தை போட்டு இந்த கூட்டம் நடத்தலாம். இன்னும் கொஞ்ச நாள்ல ஒருவேளை உங்களுடைய நல்லாதரவு இல்லாமல் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளிலும் பணம் பாதாளம் நோக்கி பாய்வதைப் போல நீதிமன்றத்திலும் பாய்ந்து கொண்டிருக்கிறது என்று குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நீதிமன்றத்திலும் நீதிபதிகளையும் இந்த தமிழ்நாடு கெமிக்கல் நிறுவனம் வழியாக விலைக்கு வாங்கப்பட்டால் ஒருவேளை நாங்க இதை தோக்கலாம். ஆனால் இந்த தமிழ் சமூகத்தில் காரைக்குடிக்கு என்று இருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்பு அனைத்தும் மண்ணும் மண்ணோடு மண்ணுமாக போய்விடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. எகிப்து எப்படி பாலைவனத்திற்குள் புதைந்து கொண்டிருக்கிறதோ அதை போல இந்த காரைக்குடி என்கிற செல்வ செழிப்பு மிக்க நகரமாக இருந்து வந்தோருக்கெல்லாம் வாய்ப்பளித்த நகரமாக இருக்கக்கூடிய இந்த நகரம் நாளைக்கு இல்லாமல் போகக்கூடிய, வரலாற்றில் குழி தோண்டி பார்க்கக்கூடிய இடத்திற்கு போகக்கூடிய நிலைமை வரும். மண்ணுக்கு கீழே இருப்பதை விட மண்ணுக்கு மேலேயே மரடாகி இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும். இந்த மக்களுடைய எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகும். இந்த எதிர்கால தலைமுறையுடைய அடுத்த வாரிசுகள் மரணாக்கப்படுவார்கள் என்றால் அதற்கு சம்பை ஊற்றை பாதுகாக்க தவறிவிட்டால் இதுதான் நடக்கும் என்று சொன்னால் அதற்கு ஒவ்வொருவரும் பொறுப்பு என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதிகாரிகள் உச்சபட்சமாக எதை வேணாலும் செஞ்சுட்டு போயா, எல்லா இடத்துலயும் ஊழல் பெருகி போயிடுச்சு, எதையா செஞ்சுட்டு போ. ஆனா சில இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களே, அதுல முக்கியமான தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா தண்ணிக்குள்ள இவ்வளவு கலப்படத்தை உருவாக்குவதற்கு நீ காரணமாக இருந்தனா உன் சந்ததி என்னாகும் என்பதை இந்த நேரத்தில் கேள்வியை கேட்டு, இதுவரை ஆதரவு தர நீங்கள் ஒரு வகையில் காரைக்குடியை சேர்ந்த மக்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால் தள்ளி போட்டிருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சி நம்ப வேண்டாம். இதோ இங்க இருக்கக்கூடிய போராளி இயக்கங்கள் போராட முன்வந்திருக்கிறது. இவர்களுக்கு நீங்கள், இவருடைய கரங்களுக்கு நீங்கள் வலு சேர்க்கும் வகையில் நீங்கள் உதவிகரமாக இருந்தால் அதுவே போதுமானது. மீட்க முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த நீதிமன்றம் வழியாக தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் வெல்லும், சம்பை ஊற்றை மீட்போம் என்று சொல்லி மிக விரைவில் அதை இழுத்து மூடக்கூடிய சட்ட போராட்டமும் மக்கள் போராட்டமும் வெடிக்கும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். காவல்துறையை கண்டித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக.